அனைவருக்கும் வணக்கம். கும்பராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக ஒளிமயமான எதிர்காலம் என்று சொல்லக்கூடிய வகையிலும், ஒளிமயமான எதிர்காலம் மட்டுமல்ல, முரட்டுத்தனமான மென்மையான காதல் எதுவாக இருந்தாலும் உறுதியாகவே கைகூடும் என்று சொல்லக்கூடிய வகையில் கும்பராசிக்காரர்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது மிகவும் வலுவாக நவ கிரகங்களிலே சுகாதிபதி என்று அழைக்கக்கூடிய சுக்கிரன் ராசியின் அதிபதியான சனிக்கு நட்பு கிரகமாக இருப்பதோடு மட்டுமல்லாது கும்பராசிக்காரர்களுக்கு சுகாதிபதியாகவும் பாக்யாதிபதியாகவும் பார்க்கப்படுகிறார். நான்கு மற்றும் ஒன்பதாம் இடத்தின் அதிபதியாக திகழக்கூடிய சுக்கிரன் இந்த வேளையில் மிக சிறப்பான மாற்றத்தையும் வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் அபரிவிதமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிச்சயம் நிறைவாக அள்ளி கொடுக்க போகிறார். எனவே மிக பெரிய அளவிலான காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் என அனைத்தும் தகர்த்தெறியப்பட்டு உங்களுடைய வாழ்வில் ஒளிமயமான எதிர்காலம் என்று சொல்லக்கூடிய வகையில் கும்பராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே பல நிகழ்வுகள் அமைய போகின்றன. அதோடு மட்டுமல்லாது கும்பராசிக்காரர்கள் இந்த வேளையில் உங்களுடைய அன்பு முரட்டுத்தனமாக இருந்தாலும் சரி, மென்மையாக இருந்தாலும் அவை கைகூடும் என்று சொல்லக்கூடிய வாய்ப்பை நிறைவாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறார். ஏனென்றால் ராசியின் அதிபதியான சனி நீதி தவறாத நியாயஸ்தராக செயல்படுவதால் அவரின் சாராம்சம் வெளிப்படும் போது சற்று முரட்டுத்தன்மை வாய்ந்ததாக இருக்கும். ஆனால் அதே சமயம் அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மிகவும் மென்மையான கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. நவ கிரகங்களிலே மிகவும் மென்மையான கிரகம் என்றால் அது சுக்கிரன் ஒருவர் மட்டும்தான். அப்படிப்பட்ட சுக்கிரன் இந்த வேளையில் மிகவும் மென்மையாக ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய இடம் சுகஸ்தானம் என்பதால் பல்வேறு வகையில சௌகரியமும் வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக அமையும். குடும்பம் சார்ந்த சூழலும் உங்களுடைய உண்மையான அன்பு கைகூடும் என்று சொல்லக்கூடிய வகையில் மன நிறைவையும் மகிழ்ச்சியையும் ஏற்படுத்தி கொடுப்பதால் பெரிய அளவிலான சிக்கல் சிரமம் அனைத்தும் கும்பராசிக்காரர்களுக்கு தகர்த்தெறிய முடியும். அதனால் அனைத்து வகையான பணிகளிலும் அதிக கவனத்தோடு செயல்படுவதால் நிறைந்த தனலாபத்தையும் முன்னேற்றத்தையும் உறுதியாகவே உருவாக்கி கொள்ளக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக கும்பராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரப்போகிறது என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை தெல்ல தெளிவாகவும் திட்டவட்டமாகவும் உறுதிப்படுத்தி கொடுக்கிறார். எனவே இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிக சிறப்பான மாற்றத்தையும் வளர்ச்சியையும் நிச்சயமாக சந்திக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் தங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை திட்டவட்டமாக சுக்கிரன் கும்பராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்தி கொடுக்கிறார். அதோடு மட்டுமல்லாது கும்பராசிக்காரர்களுக்கு ஏழரை சனியாக இருந்தாலும் கூட இந்த வேளையில் தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் சுக்கிர தசையோ அல்லது சுக்கிர புக்தியோ நடைபெறும் போது ரெட்டிப்பு நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் ஆட்சி பலம் பெறக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு உறுதியாகவே கும்பராசிக்காரர்களுக்கு நிச்சயம் மாற்றிக் கொடுக்க போகிறது. நீங்கள் நினைப்பதை காட்டிலும் ரெட்டிப்பு நன்மை, வளர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு வகையான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த வேளையில் சுக்கிர மகாதசை நடைபெற்றால் ஏழரை சனியின் இறுதி காலகட்டத்தில் இறுதி இரண்டரை ஆண்டுகளுக்குள் வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய உங்களுடைய சூழலில் மிக சிறப்பான மாற்றத்தை ஆட்சி பலம் பெறக்கூடிய சுக்கிரன் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். எதிர்பாராத திடீர் மாற்றம், திடீர் பணவரவு தங்களுடைய வாழ்வில் மிகப்பெரிய அளவிலான அதிரடியான வளர்ச்சிக்கும் ஒளிமயமான எதிர்காலத்தை உருவாக்கி கொள்வதற்குமான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் அபரிவிதமான வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய நான்காம் இடத்தில் வலுவாக ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார் இயற்கை சுபகிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன். ஏனென்றால் சுக்கிரன் ரெண்டு, நான்கு, ஐந்து, ஏழு, ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் ஆட்சி பலம் பெறும்போது மிக சிறப்பான அமைப்பையும் வளர்ச்சியையும் ஏற்படுத்தி கொடுப்பார். இந்த இடங்களில் அமரும் போது மிக பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் எவ்விதமான சிக்கலும் சிரமமும் இன்றி உங்களை தேடி வரும். அந்த வகையில் பார்க்கும்போது மிக அற்புதமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக உருவாக்கி கொடுக்கிறார். எனவே மிக பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள், சிரமங்கள் என அனைத்தும் உறுதியாக தகர்த்தெறியப்படுவதோடு அற்புதமான வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு இனிமையான சந்தர்ப்பமாக அமைகிறது. குறுக்கீடுகள் அனைத்தும் இந்த தருணத்தில் விலகும். யோசித்து செயல்படக்கூடிய அனைத்து காரியங்களிலும் பிரம்மாண்டமான வெற்றியையும் மிக சிறப்பான வளர்ச்சியையும் இந்த தருணத்தில் உருவாக்கி கொள்ளக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உண்டு. அது மட்டுமல்லாது ராசிக்கு நான்கு மற்றும் ஒன்பதாம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார். அவர் நான்கில் அமர்ந்து பத்தாம் இடமான தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடத்தை வலுவாக தனது சப்தம பார்வையால் பார்க்கிறார். எனவே இந்த நேரம் என்பது யோகம் நிறைந்த ஒரு பொன்னான தருணம் என்று சொல்லக்கூடிய வகையில் நிச்சயமாக கும்பராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகையான காரியங்கள் மிகவும் சிறப்பாக கைகூட போகிறது. ஆடை ஆபரண சேர்க்கை, தாய் வழியில் ஆதரவும் ஒற்றுமையும் நிறைவாக கிடைக்கும். தாய் வழி உறவு முறைகளில் இருக்கக்கூடிய முரட்டுத்தனமான மென்மையான காதல் கைகூடும் என்று சொல்லக்கூடிய வகையில் திருமணம் உள்ளிட்ட பல சுப நிகழ்வுகள் இந்த வேளையில் மிகவும் சிறப்பாக கைகூடும். இதுவரை இல்லாத அளவிற்கு உடன் பிறந்தவர்கள் மற்றும் குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே ஒற்றுமை பிறக்கக்கூடிய அற்புதமான தருணமாகவும் அமைந்திருக்கிறது. உங்களுடைய சிறு முயற்சி கூட நீங்கள் நினைப்பதை காட்டிலும் ஆச்சரியப்படக்கூடிய வகையில் மிகப்பெரிய அளவிலான அளவிலான அதிரடியான மாற்றத்தையும் வளர்ச்சிக்கான நல்ல சந்தர்ப்பத்தையும் நிச்சயமாக கும்பராசிக்காரர்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. திட்டமிடுதலை காட்டிலும் மிக அற்புதமான வளர்ச்சியை இந்த தருணத்தில் உங்களுடைய வாழ்வில் வியக்கத்தக்க வகையில் மாற்றி அமைக்க போகிறாருங்க ஆட்சி பலம் பெறக்கூடிய சுக்கிரன். எனவே எதை செய்தாலும் துணிந்து சிறப்பான மனநிலையுடன் தெளிவாக செயல்படுவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. கடமையை செய், பலனை எதிர்பாராதே என்று செயல்பட்ட உங்களுக்கு அதற்கான பலன் நிச்சயம் நிறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமையக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பு இந்த ஆட்சி பலம் பெறக்கூடிய இந்த வேளையில் உண்டு. அதோடு மட்டுமல்லாது கும்பராசிக்கார பெண்மணிகளுக்கு மிக சிறப்பான யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார் சுக்கிரன். ஏனென்றால் பெண்மணிகளின் நலனை பேணி காக்கக்கூடிய கிரகங்களில் மிக முக்கியமானதாக பார்க்கப்படுவது சுக்கிரன் மற்றும் குரு. இந்த இரு கிரக நிலைகளுமே அமோகமான யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் சுகஸ்தானத்தில் சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்றிருக்கும் போது பூர்வ புண்ணியஸ்தானமாகிய ஐந்தில் வலம் வருகிறார் குரு. குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வையும் ஜென்மராசிக்கு அபரிவிதமாக கிடைப்பது கும்பராசிக்கார பெண்மணிகளுக்கு நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான அசூர வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உங்களுடைய வாழ்வில் நிறைவாகவே ஏற்படுத்தி கொடுக்கும். பெண்மணிகள் மிக பெரிய அளவில் தடை, சிரமம், சிக்கல் என்று சந்தித்த பல காரியங்களை இந்த தருணத்தில் தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. எனவே நீங்களே ஆச்சரியப்படக்கூடிய வகையில் பெண்மணிகளுடைய வாழ்வில் மிக சிறப்பான மாற்றத்தை கும்பராசிக்காரர்கள் நிச்சயமாக சந்திக்க முடியும். அதோடு மட்டுமல்லாது இலக்கை நிர்ணயம் செய்து அந்த இலக்கை நோக்கி விரைவாகவும் துரிதமாகவும் பயணிக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான காரியங்கள் மிகவும் சிறப்பாக இந்த வேளையில் நினைப்பதை காட்டிலும் ரெட்டிப்பு நன்மை நிறைந்தவையாக அமைவதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் அபரிவிதமாக கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் அதில் இருக்கக்கூடிய சிக்கல்களையும் சிரமங்களையும் நன்கு அறிந்து அதில் இருக்கக்கூடிய நன்மையை சரியாக புரிந்து கொண்டு செயல்படுத்துவதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. இதுவரை உத்தியோகம், தொழில் ரீதியாக முயற்சி செய்தும் கிடைக்காத பலன் இந்த வேளையில் நிறைவாக உங்களை தேடி வரும். புனித பயணங்களை மேற்கொள்ளக்கூடிய அற்புதமான தருணமாக இந்த வேளை அமைகிறது. தாய் வழி உறவு முறைகள் பலப்படக்கூடிய சிறப்பான தருணமாகவும் இந்த வேளை அமைகிறது. இந்த தருணத்துல நீங்கள் நினைக்கக்கூடிய காரியங்களை சிறப்பாக செய்து முடிக்க முடியும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக கும்பராசிக்காரர்கள் வாரத்தில் சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மென்மையான மற்றும் முரட்டுத்தனமான காதல் கைகூடும் என்று சொல்லக்கூடிய வகையிலும் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களுடைய வாழ்வில் அடுத்த கட்ட இடத்தை நோக்கி நகரக்கூடிய சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஒளிமயமான எதிர்காலம் சிறப்பானதாக நிச்சயமாக அமையும். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள கும்பராசிக்காரர்கள் உறுதியாகவே தங்களால் இயன்றவரை வாயில்லா ஜீவன்கள் என்று சொல்லக்கூடிய பறவைகள், விலங்குகளுக்கு ஏதேனும் சிறு உதவியாவது செய்யுங்கள். மிக சிறப்பான மாற்றம் தங்களை தேடி நிச்சயமாக வரும் கும்பராசிக்காரர்களுடைய வாழ்வில்.